வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர பன்மொழிகள் கொண்ட அறிவிப்பு பலகைகள் தேவை என்பதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நிராகரித்தார். மலேசியாவிற்கு வருகை தருபவர்களை ஈர்ப்பதில் இது போன்ற நடவடிக்கைகள் தீர்க்கமான காரணங்கள் அல்ல என்று அவர் கூறினார். விமான நிலையங்களில் ஏற்கனவே உள்ள வசதிகள் போதுமானவை. அரேபியர்களுக்கு அரபு, சீன சுற்றுலா பயணிகளுக்கு சீனம் மற்றும் இந்திய பார்வையாளர்களிடையே தமிழ், இந்தி மற்றும் உருது உள்ளிட்ட பல மொழிகள் இருப்பதால் அது அவசியமில்லை என்று அவர் கூறினார். பதாதைகளில் உள்ள மொழி காரணமாக சுற்றுலா பயணிகள் இங்கு வருவதில்லை என இன்று மக்களவையில் பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது அன்வார் கூறினார். பன்மொழி அறிவிப்புகள் மற்றும் பன்மொழி அறிவிப்பு பலகைகளை வைப்பதை அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என்று திப்ராவ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜிம்மி புவா எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது பிரதமர் இத்தகவலை வெளியிட்டார். தமிழ், சீனம், இந்தி மற்றும் கொரிய மொழிகளில் பன்மொழி அறிவிப்புகள் மற்றும் பலகைகளை அறிமுகப்படுத்துவது நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை எளிதாக்க உதவும் என்று புவா சுட்டிக்காட்டினார். அத்தகைய முயற்சி மலேசியாவை சுற்றுலா நட்பு இடமாக நிலைநிறுத்தக்கூடும் என்றும் சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறினார். அரபு லீக் ஓ ஐ சி எனப்படும் அனைத்துலக இஸ்லாமிய மாநாட்டு நிறுவனம் அல்லது ஐநா பாதுகாப்பு மன்றம் கேட்டுக்கொண்டால் காசாவிற்கு அமைதி காக்கும் படையை அனுப்ப மலேசியா தயாராயிருக்கிறது. அனைத்துலக நிலையில் கூட்டாக முடிவு எடுக்கப்பட்டால் காசாவில் அமைதியை உறுதி செய்யும் முயற்சிக்கான கடப்பாட்டை மலேசியா ஆதரிக்கும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். அனைத்துலக அமைப்புகள் கேட்டுக்கொண்டால் அமைதி படையில் இணைந்து பணியாற்ற மலேசியா தயாராக உள்ளது. இது தொடர்பான கோரிக்கையை இதற்கு முன் மலேசியா மறுத்தது கிடையாது. அமைதி காக்கும் படை இருக்கும் வரை அதனை அனுப்புவதற்கு நாங்கள் தயாராய் இருக்கிறோம் என அன்வார் கூறினார். காசாவில் அமைதியை உறுதி செய்வதற்கு அமைதி காக்கும் படையே சிறந்த உத்தரவாதம் என்பதையும் தாம் ஒப்புக்கொள்வதாக பிரதமர் தெரிவித்தார். காசா மறு நிர்மாணிப்பிற்காக முயற்சிகளில் ஒரு பகுதியாக அங்கு முக்கியமான உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டி எழுப்புவதில் மலேசியாவும் ஜப்பானும் கவனம் செலுத்தும் என்றும் அவர் அறிவித்தார். பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலைஹா முஸ்தபாவின் அரசியல் செயலாளராக திருமதி Sivamalar Genapathy நியமிக்கப்பட்டுள்ளார். மலேசிய வரலாற்றில் அரசியல் செயலாளராக இந்திய பெண் ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும். இன்று காலை நாடாளுமன்ற கட்டிடத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், தலைமை செயலாளர் ஷம்சுல் அஸ்ரி அபுபக்கர் ஆகியோர் முன்னிலையில் சிவமலர் பதவி உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். அரசாங்க நிர்வாகத்தில் இணைவதற்கு முன் அவர் வழக்கறிஞராக இருந்துள்ளார்.
மடானி அரசாங்கத்தின் சீரமைப்பு கொள்கைகளை அமல்படுத்தும் அமைச்சருக்கு உதவும் வகையில் தனது நியமனம் இருக்கும் என்பதோடு குறிப்பாக கூட்டரசு பிரதேச மக்களின் சமூக நலன்களை வலுப்படுத்த முடியும் என சிவமலர் தனது முகநூலில் பதிவேற்றம் செய்துள்ளார். அடுத்த வாரம் மலேசியா நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டை நடத்துவதால் மாநகர மையமே முழுமையாக முடக்கம் காண்கிறது. இதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட உலக தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து அக்டோபர் இருபத்தி மூன்று முதல் அக்டோபர் இருபத்தி எட்டு வரை போலீஸ் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும் என வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் கூறினார். அக்டோபர் இருபத்தி மூன்று முதல் நாடு முழுவதிலும் இருந்து, குறிப்பாக அண்டை மாநிலங்களில் இருந்து கோலாலம்பூருக்கு சுமார் பதினாறாயிரம் போலீஸ்காரர்கள் பணியமர்த்தப்படுவர். இதனால் போக்குவரத்தை எளிதாக்க முடியும் என்றார் அவர். கோலாலம்பூர் நகர மையம் முழுமையாக முடக்கப்படும் என்பதால் பாதுகாப்பு விஷயத்தில் போலீஸ் எந்த சமரசமும் செய்யாது என அவர் திட்டவட்டமாக கூறினார். அக்டோபர் இருபத்தாறாம் தேதி உச்சநிலை மாநாடு தொடங்குகிறது. இதில் பிரேசில், தென்னாப்பிரிக்கா மற்றும் பிற உலக தலைவர்கள் ஆசியானுடன் கலந்துரையாடல் பங்காளியாக பங்கேற்பர். ஆசியான் மாநாட்டை முன்னிட்டு கோலாலம்பூரில் சுமார் எழுபது பள்ளிகள் இயங்கலை வகுப்புகளுக்கு மாறும். மாநகர மையத்தில் இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் சுற்றளவில் பணிபுரியும் அரசு ஊழியர்களும் வீட்டில் இருந்து வேலை செய்வார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்களில் மதுபானங்கள் பரிமாறுவதை நிறுத்தக் கோரிய பாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரை ஜிபிஎஸ் எனப்படும் சரவா கட்சிகளின் கூட்டமைப்பு சேர்ந்த மூத்த சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் கடுமையாக சாடியுள்ளார். தேசிய விமான நிறுவனத்தை தனது மத அரசியலுக்குள் இழுக்க வேண்டாம் என உலுஸ்லாங்கூர் எம்பி அஸ்னிதான் அருணை பாவாங் அசான் சட்டமன்ற உறுப்பினர் வாங் சுன்கோ கேட்டுக்கொண்டார்.
அஸ்னிசானின் பேச்சு அறியாமை மற்றும் குறுகிய பார்வை கொண்டது என வாங் சாடினார். மலேசிய ஏர்லைன்ஸ் உலகம் முழுவதும் பல்வேறு மத பின்னணியை சேர்ந்த பயணிகளுக்கு சேவையை வழங்குகிறது. இந்நிலையில் மதுவை தடை செய்வது அதன் பயணிகளின் எண்ணிக்கையை குறைத்துவிடும் என ஏழு முறை சட்டமன்ற உறுப்பினரான அவர் கூறினார். அஸ்னிசானின் பேச்சு அவருக்கும் பாஸ் கட்சிக்குமே அவமானம் என்றும் அந்த இஸ்லாமிய கட்சி உண்மையிலேயே நாட்டை ஆள விரும்பினால் அத்தகைய நிலைப்பாடுகளை கைவிட வேண்டும் என்றும் வோங் கூறினார். மலேசிய ஏர்லைன்ஸ் விமானங்களில் மதுபானங்களை வழங்குவது இஸ்லாமிய கொள்கைகளுக்கு எதிரானது என்றும் முஸ்லிம் விமான பணியாளர்களை அது சங்கடமான நிலையில் வைப்பதாகவும் அஸ்னிசான் நேற்று கூறியிருந்தார். பயணிகளும் இதனால் சங்கடப்படுகின்றனர் என கூறிய அவர் தனது அப்பரிந்துரை யாருடைய உரிமைகளையும் கட்டுப்படுத்துவது அல்ல, மாறாக பெரும்பான்மையினரின் மத உணர்வுகளை மதிப்பதற்கே என்றார். நாடு முழுவதும் இந்த ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் வரை மொத்தம் ஐம்பத்தி இரண்டாயிரம் வணிக குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ள வேளையில் சுமார் மூன்று புள்ளி ஆறு பில்லியன் ரிங்கெட் இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக மலேசிய காவல்துறை தலைவர் டத்தோஸ்ரீ காலித் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு புள்ளி விவரங்களை கடந்த ஆண்டோடு ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு வணிக குற்ற வழக்குகள் எண்பத்து ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளன. அவற்றில் ஆன்லைன் மோசடிகள், குறிப்பாக லவ் ஸ்கேம், போலியான முதலீட்டு திட்டங்கள் போன்றவை மொத்த வழக்குகளில் எண்பது சதவீதம் ஆகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசு வணிக குற்றங்களை முக்கிய பிரச்சனையாக கருதி வணிக குற்ற புலனாய்வுத்துறை சிசிஐடி தலைமையில் தேசிய மோசடி எதிர்ப்பு மையத்தை என்எஸ்ஆர்சி வலுப்படுத்தியுள்ளது. இந்த மையம் கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்டதில் இருந்து செப்டம்பர் வரை இரண்டு லட்சத்து அறுபத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட அழைப்புகளை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காலிட் மேலும் கூறியதாவது, இந்த ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் வரை இருபத்தோராயிரம் பேர் கைது செய்யப்பட்டு பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள், கண்காட்சிகள், உரைகள், ஊடக ஒத்துழைப்புகள் உள்ளிட்டவை நடத்தப்பட்டுள்ளன. இது மக்கள் விழிப்புணர்வை உயர்த்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
Perak Global Mega Deepavali Expo ஒன்பதிலிருந்து பத்தொன்பது அக்டோபர் வரை பதினோரு நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம். ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் கோலிவுட் பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க நூறுக்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.